அவ்வளோதாங்க. டோட்டலி 4 மினிட்ஸ். குழம்பு எப்படி இருக்கு பாருங்க, பதம் அருமையாக இருக்கு. நல்ல சுவையான மீன் குழம்பு ரெடி. ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்து சூப்பராக இங்கே பாருங்க காலா மீன் வாங்கியிருக்கோம். இதை வச்சு மீன் குழம்பு செய்ய போகிறோம். டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செய்ய போகிறோம். வாங்க நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து மீனை வந்து நல்லா கழுவி வெறும் உப்பு மஞ்சள் தூள் போட்டு ஒரு 2 மணி நேரம் சூப்பராக ஊற வச்சுருக்கேன். அடுத்து சட்டி காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஒரு 50 ml நல்லெண்ணெய் நான் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றின உடனே முதல்ல ஒரு கால் தேக்கரண்டி கடுகு. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு அரை தேக்கரண்டி ஜீரகம் ஆட் பண்ணிட்டேன். அதோட சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு 15 பல்லு பூண்டு இருக்கு. இதை லைட்டா இடிச்சு நம்ம ஆட் பண்ணிடலாம். இடிச்சிட்டேன். இதை இப்போ ஆட் பண்ணிடுவோம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும், கண்ணாடி பதம் வரட்டும். பூண்டும் வந்து நல்லா வதங்கி வாசனை கொடுக்கட்டும். இந்த நேரத்தில் ஒரு பெரிய தக்காளியை வந்து நாலா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை சிலவங்க வந்து கையில் இப்படி பிழிஞ்சு போடுவாங்க. நான் மிக்சியில் போட்டு ஒரு சுத்து சுத்துவேன். ஒரு சுத்து சுத்தி ஆட் பண்ணிடுவேன். இந்த மிக்சியில் ஒரு சுத்து சுத்திடலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா அருமையாக வதங்கிருச்சு. ஒரு நல்ல ஒரு 2 மினிட்ஸ் வதங்க விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து மிக்சியில் ஒரு சுத்து சுத்துன இந்த ஒரு தக்காளி இதை ஆட் பண்ணிடலாம்.
இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இது வதங்கிறதுக்கு எப்பவும் போல 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். இதை ஃபார்முலா மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. வதங்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன், அதுக்கப்புறம் அரை உப்பு போட்டு சமைச்சிட்டு ஃபைனலாக உப்பை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அரை கிலோக்கு அதுதான் கணக்கு. 1 கிலோனா ஒரு உப்பு போடணும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். தீயை வந்து ஒரு மீடியம்க்கு கொண்டு வந்துருங்க. மெதுவாக வதங்கட்டும். நல்ல ஒரு 2 மினிட்ஸ் வதங்கிருச்சு பாருங்க. சூப்பராக சாஃப்ட் ஆயிருச்சு. தக்காளிலாம் எல்லாமே அருமையாக வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து ட்ரை மசாலாஸை வந்து ஆட் பண்ணிடலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடுறேன். ஏன்னா நம்முடைய மீனில் வந்து ஏற்கனவே மஞ்சள் தூள் போட்டு நம்ம பெரட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நல்ல ஒரு 2 முழு தேக்கரண்டி மிளகாய்த்தூள், அரை தேக்கரண்டி சீரகத்தூள், ஒரு முழு தேக்கரண்டி மல்லித்தூள். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆஹா, பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? அருமையா மசாலா கலந்து வருது. இப்போ எப்பவுமே நான் சொல்ற மாதிரி மசாலா போட்ட உடனே ஃபுல் சிம்முக்கு கொண்டு வந்துடணும் தீயை. நல்லா ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுட்டே வாங்க, அப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா ட்ரை மசாலா. நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே வாங்க. ஒரு நிமிஷம் நல்லா இது கலந்ததுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை வந்து குக் பண்ண போகிறோம். ஓகே, இந்த மசாலா நல்லா கலந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஒரு 3/4 கப் தண்ணி ஆட் பண்ணி இந்த மசாலாவை வந்து நல்லா குக் பண்ணிடலாம். இப்போ தீயை ஃபுல்லு கொண்டு வந்துருங்க. தீயை ஃபுல்லு கொண்டு வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு இது வந்து அப்படியே வேகட்டும். நீங்கள் எப்பவும் போல 30 செகண்டுக்கு ஒரு வாட்டி திறந்து கிண்டி விட்டுறணும்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி அரை கிலோக்கு மசாலா வேகிற டைம் வந்து 5 நிமிஷம், 1 கிலோக்கு மசாலா வேகிற டைம் 10 நிமிஷம். இதை வந்து நீங்கள் ஒரு ஃபார்முலா மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி கிண்டி விட்டுட்டு இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஸோ மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிருங்க. இப்போ நல்லா 4 நிமிஷம் மசாலாவை வேக வச்சுட்டோம் நம்ம. அருமையாக கூடி வந்திருக்கு பாருங்க, ரியலி பியூட்டிஃபுல். இப்போ அடுத்து வந்து கரைச்சி வச்சிருக்கிற புளியை வந்து இதோட கலக்க போகிறோம். எண்ணெயெல்லாம் நல்லா வெளியில் கக்க ஆரம்பிச்சிருச்சு, பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ வந்து கரைச்சி வச்சிருக்கிற புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி விழுதாக்கியிருக்கேன். முதல்ல இதை வந்து அப்படியே கையிலேயே வடிகட்டி புளியை ஊற்றிக்கலாம். ஓகே, புளி ஊற்றியாச்சு. புளி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா இதை வந்து நான் கீறி வச்சுருக்கேன். இதை இப்போ நான் ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சம் காரம் கூட்டுறதுக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பச்சை மிளகா போட்டிங்கன்னா அந்த பச்சை மிளகாவுடைய ஃப்ளேவர் வந்து செம்மையாக வந்து குழம்புல இறங்கும். அதோட ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிடுறேன். ஏன் நான் இப்போ ஆட் பண்ணுறேன்னா, இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து மீன் போடுற ஸ்டேஜ். அப்போ வந்து நம்ம இதெல்லாம் போட்டு கிண்ட முடியாது. அதனால இப்பயே இதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா முதல்ல ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நம்ம தேவையான தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்ல கொதி வந்துருச்சு. அதனால நம்ம மூடி போட்டுடலாம். எல்லாமே சேர்ந்து ஒரு 2 to 3 minutes நல்லா குக் ஆகட்டும். எப்பவும் நான் சொல்றது போல எவ்ரி 30 செகண்ட்ஸ் திறந்து ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு 3 நிமிஷம் குக் ஆயிருச்சு. நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த நேரத்தில் நமக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். நம்ம ஏற்கனவே 3/4 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். புளி கரைச்ச தண்ணி ஒரு அரை கப் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னும் ஒரு அரை கப் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிட்டா போதும். நான் வந்து ஹாட் வாட்டர் ஆட் பண்றேன். நீங்க எப்பவுமே இந்த ஸ்டேஜ்ல ஹாட் வாட்டர் ஆட் பண்ணீங்கன்னா தான் ஃப்ளேவர் அப்படியே நிற்கும். நீங்க அப்படியே கோல்டு வாட்டர் ஆட் பண்ணீங்கன்னா ஃப்ளேவர் அப்படியே வந்து இறங்கிரும்.
ஸோ அந்த சுவை அப்படியே ரீட்டைன் பண்ணுறதுக்கு always add hot water. Consistency பக்காவாக இருக்குது. இப்போ வந்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதை கொதிக்க வச்சிடலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்ல கொதி வந்துருச்சு. இப்போ மீன் ஆட் பண்ணுற டைமு என்ன மாதிரி பீசஸ் ஆட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தலை பீஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு 2 தலை பீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வால் பீஸ் ஆட் பண்ணிடலாம். ஓகே, மிச்சத்தை வந்து பொறுக்கி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போவுமே தெரிஞ்ச மாதிரி 4 மினிட்ஸ் தான். இப்போலேருந்து குக்கிங் டைம் முடியறதுக்கு. குழம்பு எப்படி வந்திருக்கு பாருங்க, அப்பா அருமையாக இருக்குது. இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்குவோம். ஓகே, எனக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு தேவைப்படுது, அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஜென்டிலாக அதை கலந்து விட்டுக்கோங்க, உப்பு தானாக கரைஞ்சிரும். இப்போ தீயை வந்து ஒரு மீடியம்க்கு கொண்டு வந்து அரை மூடி போடுங்க. இங்கேருந்து 4 மினிட்ஸ் கைஸ், குழம்பு ரெடி. அவ்வளோதாங்க, டோட்டலி 4 மினிட்ஸ். குழம்பு எப்படி இருக்கு பாருங்க, பதம் அருமையாக இருக்கு. நல்ல சுவையான மீன் குழம்பு ரெடி. இன்னைக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு சூப்பராக சுட்ட அப்பளம், புடலங்காய் பருப்பு கூட்டு, மீன் குழம்பு, பொரிச்ச மீன் சாப்பாடு. எப்படி பாருங்க, சூப்பராக இருக்கா?